السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله تعالى حمدا كثيرا ونصلي على من لا نبي بعده. أوصيكم عباد الله وإياي نفسي أولا بتقوى الله، فإن التقوى تنجيكم من النار. أما بعد، فقد قال الله تعالى في الفرقان المجيد والقرآن العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. وقال نبينا صلى الله عليه وسلم: من حاسب نفسه في الدنيا هون الله عليه الحساب في الآخرة. صدق الله رسوله النبي الكريم. இணையற்ற பேரிறைவா, எல்லையில்லா கருணையாளனே, ஈடில்லா பேருபகாரியே, புகழ் அனைத்தையும் உனக்கே உரித்தாக்கி உனது திருப்பெயரால் இனிய துவக்கம் செய்கிறேன். இருளகற்ற வந்த அருள்நாதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரை பின்துயர்ந்த நற்றவ தோழர்கள், உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், அவர்களை பின் துயர்ந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், வாழ்ந்த வாழ போகின்ற இன்னும் வாழுகின்ற அத்துணை நல்லடியார்கள் மீதும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நற்சலவாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எனதருமை மஹல்லா வாசிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கோடான கோடி ஜீவராசிகளையும் எண்ணில் அடங்காத பல பொருட்களையும் படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மவர்களை ஒரு மனித படைப்புகளில் படைத்து மனிதனாக இந்த உலகிலே உலவச் செய்திருக்கிறார். மனிதனாக பிறந்துவிட்ட அத்துணை பேரும் அது இவ்வுலக வாழ்க்கைக்காக இருந்தாலும் சரி, மறு உலக வாழ்க்கைக்காக இருந்தாலும் சரி, ஒரு மாபெரும் போராட்டத்தை இவன் எடுத்தே ஆக வேண்டும். ஒரு போராட்ட வாழ்க்கையை துவங்கி இருக்கிற இந்த மனிதன் தன்னுடைய வாழ்வில் தன்னுடைய லட்சியத்தை, நோக்கத்தை, இலக்கை அடைவதற்கு தன்னுடைய ஆக பெரிய எதிரி யார் என்பதை நிச்சயமாக இவன் அறிந்தாக வேண்டும். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய எதிரி யார் என்பதை சரியாக புரிந்து கொள்ளவில்லையோ அவனால் தன்னுடைய இலக்கை, இலட்சியத்தை, நோக்கத்தை சரியான முறையில், எளிதான முறையில், நேர்த்தியான முறையில் நிச்சயமாக அவன் அடைந்து கொள்ள முடியாது.
அந்த வகையில் இந்த மனிதனுக்கு எதிரிகள் என்பது வாழ்வில் பல வகைகளில் இருப்பார்கள். குடும்ப ரீதியான எதிரிகள், சமூக ரீதியான எதிரிகள், சமுதாய ரீதியான எதிரிகள். குடும்ப ரீதியான எதிரிகள் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு நல்ல நிலைக்கு வருவதை விரும்பாத நம்முடைய உறவுகள். இங்கே வீற்றிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் நாம் கண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுகிறது, நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுகிறது, அல்ல நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வரனை பார்த்திருக்கிறோம் என்று சொன்னால் இவைகளை கெடுத்துவிட வேண்டும் என்று தன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பொறாமையை தீர்த்து கொள்ளும் விதத்திலே நமக்கு எதிராக செயல்படக்கூடிய நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப எதிரிகள். இன்னொரு சாரார் இருக்கிறார்கள், சமூக எதிரிகள். அன்றாடம் நம் வாழ்வில் பார்க்கக்கூடியது நம்முடைய வியாபாரம், நம்முடைய பொருளாதாரம், நம்மளுடைய பதவிகள் அல்லது நம்முடைய வளர்ச்சிகளை கண்டு பொறாமைப்படக்கூடிய சமூகம் சார்ந்த எதிரிகள். நம்முடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும், நாம் வீழ்ந்து விட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நம்முடைய உறவுகள் அல்லாத எதிரிகள், இவர்கள் சமூகம் சார்ந்த எதிரிகள். இன்னொரு சாரார் இருக்கிறார்கள், ஒட்டுமொத்த இந்த இஸ்லாமிய சமுதாயத்தின் எதிரிகள். இந்த இஸ்லாத்தை அடியோடு அழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை பார்க்கக்கூடிய யூதர்கள், மதவெறி பிடித்த கிறித்துவர்கள், காவி பாசிச பயங்கரவாதிகள், இவர்கள் இந்த இஸ்லாத்தை அழித்துவிட வேண்டும் நினைக்கக்கூடிய சமுதாய எதிரிகள். ஆக எதிரிகள் குடும்ப ரீதியான எதிரிகள், சமூக ரீதியான எதிரிகள், சமுதாய ரீதியான எதிரிகள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு முஃமின் தன் உள்ளத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஏந்திவிட்ட ஒரு மனிதன், ஒரு முஃமின், அவனுடைய லட்சியம், இலக்கு நிரந்தரமான மறுமையை நோக்கி இருக்கின்ற பொழுது இந்த முஃமினுடைய உண்மையான எதிரி யார்? யூதர்களா, நசாராக்களா, அல்லது இந்த பாசிச பயங்கரவாதிகளா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அன்பர்களே, இலக்கை நோக்கி, நிரந்தரமான மறுமையை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த முஃமினுடைய ஆகப்பெரும் எதிரிகள் யார் என்று சொன்னால் அல்லாஹும் அவனுடைய ரசூலும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒன்று ஷைத்தான், இரண்டாவது நஃப்ஸ். முதலில் ஷைத்தான் என்பவன், இரண்டாவது நஃப்ஸ். இவர்கள் இருவர் தான் இந்த முஃமினுக்கு ஆகப்பெரும் எதிரிகள். ஷைத்தான் வேறு, நஃப்ஸ் வேறு என்று சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படலாம். இதை ஒரு சுருக்கமான ஒரு விளங்கிக் கொள்ளலாம். உதாரணத்திற்கு ஒரு அந்நிய பெண்ணோடு ஒருவன் புரிகின்ற விபச்சாரத்தை எடுத்துக்கொள்வோம். அந்நிய பெண்ணோடு அவன் இருக்கின்ற சூழல்களை ஏற்படுத்தி தரக்கூடியவன் ஷைத்தான். அத்துணை சூழல்களையும் அவனுக்கு, எவருமே இவனை பார்க்க மாட்டார்கள், இவன் புரிகின்ற தவறு எவருக்கும் தெரியாது என்கின்ற வகையிலே ஒரு அவருடைய சூழ்ச்சியை கொண்டு ஷைத்தான் ஏற்படுத்தி தருகின்ற சூழலை ஏற்படுத்தி தருகின்றவன் ஷைத்தான்.
இவனுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தி அதிலிருந்து வெற்றியாகிறானா அல்லது அந்த சூழலை பயன்படுத்தி தன்னுடைய நஃப்ஸுக்கு அடிமையாகி அந்த பாவத்தை புரிகிறானா என்பதுதான் இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு. ஷைத்தான் நஃப்ஸ் இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு. ஷைத்தான் சந்தர்ப்ப சூழல்களை ஏற்படுத்தி தருவான். நஃப்ஸ் என்பது அதை அனுபவிக்கும் அல்லது கட்டுப்படுத்தினால் அனுபவிக்காமல் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அதிலிருந்து தவிர்ந்து கொள்ளும். இதுதான் நஃப்ஸுக்கும் ஷைத்தானுக்கும் உள்ள வேறுபாடு. அன்பிற்கினியவர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நஃப்ஸை பற்றி. நஃப்ஸுடைய பாடம் மிக விசாலமானது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஅதா அதுவிக நஃப்ஸு கல்லதி பைன ஜம்பை. மனிதா, உணர்ந்து கொள், உன்னுடைய ஆகப்பெரும் விரோதி யார் தெரியுமா? உன் கண்ணில் தென்படுகின்ற, உன் சிந்தனையில் இருக்கின்ற எதிரிகள் எல்லாம் எதிரிகள் அல்ல. உன்னுடைய ஆகப்பெரும் எதிரிகள் யார் தெரியுமா? அஅதா அதுவிக் நஃப்சு கல்லதி பைன ஜம்பை. உன்னுடைய இரு விழா எலும்புகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உன்னுடைய நஃப்சு தான் ஆகப்பெரும் எதிரி என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இது மட்டுமல்ல, நபிகளாரிடத்தில் ஒரு சபையில் கேட்கப்பட்டது, மனில் கஈஸ், அதிபுத்திசாலியா, அதிபுத்திசாலியா? கேட்டதும் தயங்காமல் அடுத்த வினாடிகளே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், அல் கஈஸ் மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். எவன் ஒருவன் தன்னுடைய நஃப்ஸை அடக்குகிறானோ, கட்டுப்படுத்துகிறானோ அவன் ஆக பெரும் புத்திசாலி. தன்னுடைய மரணத்திற்கு பின் உண்டான வாழ்க்கைக்கு தயாராகக்கூடிய வகையிலே தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தக்கூடியவன் ஆக பெரும் அறிவாளி என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, இமாம் சிர்ரி சித்தீகி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், ஆக பலசாலி யார் தெரியுமா? அக்வல் குவ்வா கலபதுக நஃப்ஸக. உங்களின் ஆக பலசாலி யார் என்று சொன்னால் உங்களுடைய நஃப்ஸை யார் மிகைத்து விடுகிறாரோ அவர்தான் ஆக பலசாலி. வரிசையாக பாருங்கள், அல்லாஹ் இறுதியாக சொல்லுகிறான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா. எவர் இந்த நஃப்ஸை பரிசுத்தப்படுத்துகிறாரோ திட்டமாக வெற்றி அடைந்து விட்டார். மாபெரும் வெற்றியாளர் யார் என்று சொன்னால் இந்த நஃப்ஸை கட்டுப்படுத்தக்கூடியவர், பரிசுத்தப்படுத்தக்கூடியவர் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்பொழுது வரிசையாக பாருங்கள், அத்துணையும் இந்த நஃப்ஸை மையமாக வைத்து சொல்லப்படுகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய ஆகப்பெரும் விரோதி உன்னுடைய நஃப்ஸ், உங்களில் ஆகப்பெரும் அறிவாளி உங்களுடைய நஃப்ஸை அடக்கக்கூடியவர்கள், உங்களில் ஆகப்பெரும் பலசாலி உங்களுடைய நஃப்ஸை மிகைக்கக்கூடியவர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களில் ஆகப்பெரும் வெற்றியாளர் உங்களுடைய நஃப்ஸை பரிசுத்தப்படுத்தக்கூடியவர். அன்பிற்கினியவர்களே, இந்த நஃப்ஸுடைய பாடம் மிக விசாலமானது, கடல் போன்றது. சுருக்கமாக இந்த நஃப்ஸை எப்படி நாம் கட்டுப்படுத்தி உலகில் ஜெயிக்க முடியும் என்பதற்கு நபிகள் நம்பரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த மூன்று வழிகளை நாம் பார்க்கலாம். முதலாவது, எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய நஃப்ஸை தானே பேசி அதற்கென நேரத்தை ஒதுக்கி தன்னுடைய நஃப்ஸோடு உரையாடி அதை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். மன் ஹாஸப நஃப்ஸஹு ஃபித் துன்யா ஹப்பனல்லாஹு அலைஹில் ஹிஸாப ஃபில் ஆகிரா.
எவன் இந்த உலகத்திலே தன்னுடைய நஃப்ஸோடு உரையாடி தன்னுடைய நஃப்ஸிடம் கேள்வி கேட்டு அதை சரிபடுத்திக் கொள்கிறானோ, மறுமையில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இவனுடைய கணக்குகளை எளிதாக்கி விடுகிறான். அன்பிற்கினியவர்களே, நபிகளார் இந்த பொன்மொழிக்கேற்ப ஹஸ்ரத் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மாபெரும் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய காலத்திலே இரவின் இருள் சூழ்ந்து விட்டால் அவர்கள் தனியாக பேச ஆரம்பித்து விடுவார்கள். தோழர்களுக்கு ஒரு சந்தேகம், யாரோடு ஜனாதிபதி பேசுகிறார்கள், அறையில் யாரும் இல்லை, தனியாக இருக்கிறார்களே, யாரோடு பேசுகிறார்கள் என்று அவர்கள் தேடி பார்க்கிறார்கள். ஒரு முறை அவர்கள் காணுகிறார்கள், சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சாட்டையால் தன்னுடைய காலை தானே அடித்துக் கொண்டு சொல்கிறார்கள், என்ன காரியம் நீ செய்து விட்டாய்? அவர்கள் பேசுவது அவர்களுடைய நஃப்ஸோடு பேசுகிறார்கள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய காலத்தில். அன்பிற்கினியவர்களே, இந்த ஒட்டுமொத்த திருச்சி மாநகரத்தை எடுத்துக்கொள்வோம். ஆக பெரும் பணக்காரராக இருக்கக்கூடியவர், அவரிடத்தில் எத்தனை செல்வங்கள் இருந்துவிடப் போகிறது. ஜனாதிபதி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவருடைய காலடியிலே 20 லட்சம் சதுர கிலோமீட்டர்கள் அத்துணை பரப்பளவு அவருடைய காலடியில் இருந்தது. அப்பேற்பட்ட ஜனாதிபதியாக இருக்கின்றவர்கள் நஃப்ஸோடு பேசுவதற்காக ஒரு நேரத்தை ஒதுக்கிறார்கள். சில வினாடி துளிகளை ஒதுக்கி இன்றைய நாளில் என்ன காரியம் நீ புரிந்து விட்டாய் என்று அவர்கள் அவருடைய நஃப்ஸை தண்டிக்கக்கூடிய விதத்திலே தன்னுடைய பாதத்தை அடித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் தான் ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நான் வாழ்நாளில் பார்த்த நபிகளாருக்கு பிறகு நான் வாழ்நாளில் பார்த்த ஆக கண்ணியமான மனிதர் யார் என்று சொன்னால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். காரணம் என்னன்னு தெரியுமா? எதனால் அவர்கள் அப்பேற்பட்ட கண்ணியவான் என்று சொன்னால், ஒரு வார்த்தை பேசிவிடுவார்கள் சபையிலே, பிறகு தனியாக சென்று அவர்கள் நஃப்ஸோடு பேசுவார்களாம், என்ன வார்த்தையை நீ பேசிவிட்டாய், என்ன வார்த்தையை நீ பேசிவிட்டாய், அடுத்த முறை நீ இப்படி பேசக்கூடாது என்று தன்னுடைய நஃப்ஸோடு உரையாடி அதை சீர்திருத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அன்பிற்கினியவர்களே, இமாம் கஹமஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மிக பெரும் ஒரு இறைநேசர். ஒரு நாளைக்கு 1000 ரக்காத்துகளை நஃபீலாக தொழக்கூடியவர்கள், 1000 ரக்காத்துகளை நஃபீலாக தொழக்கூடியவர்கள். அவர்கள் முன்னால் நம்முடைய நிலைகளை எடுத்து பாருங்கள். ஃபர்லு தொழுகைகளை தொழக்கூடிய தகுதி கூட இல்லாமல் வாழக்கூடிய கேவலமான முஃமின்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இமாம் கஹமஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு நாளைக்கு 1000 ரக்காத்துகள் நஃபீல்களை தொழக்கூடியவர்கள். அல்லாஹ்வின் மீது காதல் அதிகமாகிவிட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்பேற்பட்ட இறைநேசர்களுக்கு நேரத்தை விசாலப்படுத்தி கொடுப்பான். நன்மைகளை இவர்கள் கொள்ளையடிக்கட்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நேரங்களை விசாலப்படுத்தி தருவான். இமாம் கஹமஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் 1000 ரக்காத்துகள் தொழக்கூடியவர்களாக இருந்தாலும் ஒவ்வொரு 2 ரக்காத்துகளுக்கு பிறகும் தன்னுடைய நஃப்ஸோடு உரையாடுவார்களாம்.
சொல்லுவார்களாம், கூமி எழுந்து விடு. 2 ரக்காத் தொழுது அமர்ந்திருக்கின்ற பொழுது அவர்கள் தன்னுடைய நஃப்ஸோடு அவர்கள் சண்டையிடுகிறார்கள். என்ன 500 ரக்காத்துகள் தொழுது விட்டாய் என்று சந்தோஷமாக இருக்கிறாயா? உன்னை நான் பொரிந்து கொண்டேன் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? கூமி எழுந்து விடு. மாரதித்து அன்க, உன்னை ஒருபோதும் நான் பொருந்திக் கொள்ளவில்லை. தன்னுடைய நஃப்ஸை திட்டுகிறார்கள். கூமி யா மஅவா குல்ல ஷர். அவர் நஃப்ஸை அவர்கள் படிக்கக்கூடிய வார்த்தை இஹ்யா உலூமுத்தீன் என்ற கிரந்தத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் சொல்லுவார்களாம், யா மஅவா குல்ல ஷர், அனைத்து தீங்குகளின் பக்கம் ஒதுங்கக்கூடிய என்னுடைய நஃப்ஸே எழுந்து விடு, நான் உன்னை பொருந்திக் கொள்ளவில்லை. மா ரதித்து அன்க கத்து, உன்னை ஒருபோதும் நான் பொருந்திக் கொள்ளவில்லை, எழு தொழு என்று அவர்கள் தன்னுடைய நஃப்ஸோடு அவர்கள் சண்டையிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இமாம் கஹமஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். இவர்கள் சண்டையிடுவதெல்லாம் நபிகள் நம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொன்மொழிக்கேற்ப தன்னுடைய வாழ்க்கையை அமைத்தவர்கள். சொன்னார்கள் அல்லவா நபிகளார், மன் ஹாஸப நஃப்ஸஹு ஃபித் துன்யா ஹப்பன அல்லாஹு அலைஹில் ஹிஸாப ஃபில் ஆகிரா. எவனொருவன் இந்த உலகத்திலே தன்னுடைய நஃப்ஸோடு பேசி அதனை சீர்படுத்திக் கொள்கிறானோ மறுமையில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இவருடைய கணக்குகளை எளிதாக்கி விடுகிறான். இன்னொரு இமாம் இருந்தார், மிக பெரும் இறைநேசர் யஸீதுர் ரக்காஷி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அவர்கள் எப்பேற்பட்டவர் என்று சொன்னால், வாழ்நாளை நோன்பிலும் திலாவத்துல் குர்ஆனிலும் மரண சிந்தனையிலும் கழித்தவர்கள் யஸீதுர் ரக்காஷி அவர்கள். தன்னுடைய நஃப்ஸை பார்த்து பேசுவார்களாம், யா யஸீத் மன் தல்லதி யஸூமு அன்க பஅதல் மௌத். யஸீதை எழுந்து விடடா, உனக்கு பிறகு உன்னுடைய மரணத்திற்கு பிறகு உனக்காக தொழக்கூடிய ஒரு உலகிலே யார்? மன் தல்லதி யஸூமு அன்க பஅதல் மௌத், உனக்காக உன்னுடைய மரணத்திற்கு பிறகு நோன்பு வைக்கக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள்? எழுந்து விடு, நீ நோன்பு நோர், தொழுது கொள் என்று அவர்கள் தன்னுடைய நஃப்ஸை சண்டையிடுவார்கள், அதனோடு போரிடுவார்கள். சொல்லுவார்களா, யா யஸீத் மன் தல்லதி யுர்தி அன்க ரப்பக பஅதல் மௌத், உன்னுடைய மௌத்திற்கு பிறகு உனக்காக ரப்பை பொருத்தம் செய்யக்கூடிய மனிதர்கள் யார் வரப்போகிறார்கள்? நீதானடா உன்னுடைய நஃப்ஸை கொண்டு உன்னுடைய ரப்பை திருப்திப்படுத்த வேண்டும் என்று தன்னுடைய நஃப்ஸோடு சண்டையிடக்கூடியவர்களாக இருந்தார்கள் யஸீதுர் ரக்காஷி ரஹிமஹுல்லாஹ். அன்பிற்கினியவர்களே, இதுவெல்லாம் நபிகளார் சொல்லித் தந்த வழிமுறைகளில் ஒன்று. ஒரு மனிதன் தன்னுடைய நஃப்ஸோடு பேசி என்ன தவறு என்று செய்தால் நாளை இந்த தவறை செய்யக்கூடாது என்று திருத்திக் கொண்டால் மறுமையில் வாழ்க்கை பிரகாசமாக அமையும். அன்பிற்கினியவர்களே, இரண்டாவதாக சொன்ன ஒரு முஃமின் தன்னுடைய நஃப்ஸ் ஒரு தீய வழியில் சென்று விட்டால், ஒரு தவறை இழைத்து விட்டால் அதற்கு பகரமாக அவன் அதற்கு தண்டனை கொடுக்க வேண்டும், தண்டிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரே ஒரு ஜமாஅத்து தொழுகை அவர்களுக்கு தவறி போனது. அவர் என்ன செய்தார்கள் தெரியுமா? நஃப்ஸோடு போரிட்டு பார்த்தார்கள்.
அவர்களுடைய நஃப்ஸுக்கு வலிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். நீ ஒரு ஜமாத் தொழுகை நீ விட்டு விட்டாய் அல்லவா, உனக்கு வலிக்க வேண்டும் என்று சொன்னால் உனக்காக இருக்கக்கூடிய 2 லட்சம் திர்கம் மதிப்புள்ள நிலத்தை விட்டு நான் சதக்கா செய்து விடுகிறேன், இப்பொழுது உன்னுடைய உள்ளம் வலிக்கும் அல்லவா என்று அவர்கள் தன்னை பார்த்து திட்டிக் கொள்கிறார்கள். ஒரே ஒரு ஜமாத் தொழுகை விடுபட்டதற்காக எத்தனை பேர் நம்முடைய நஃப்ஸுக்கு அடிபணிந்தவர்களாக கட்டல்களில் உறங்கிக் கொண்டு ஃபஜ்ர் தொழுகைகளை தன்னுடைய வீட்டில் தொழுது கொள்ளலாம் என்று நினைத்து ஜமாத் தொழுகையை தவறவிட்டு மஸ்ஜிதுகளை காலியாக்கி கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்பேற்பட்டவர்கள்? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உமரின் நாவில் இருந்து பேசுகிறான் என்று சான்றிதழ் கொடுத்தார்கள். எனக்கு பிறகு அல்லாஹ் நபி என்று ஒருவரை தேர்ந்தெடுத்தால் அது உமராக இருக்கும் என்று சொன்னார்களே, அப்பேற்பட்ட உமர் இப்னு கத்தாப் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜமாத் தொழுகையை விட்டுவிட்ட காரணத்தினால் உனக்காக இருக்கக்கூடிய 2 லட்சம் திர்கம் மதிப்புள்ள நிலத்தை விட்டு நான் சதக்கா செய்கிறேன், நஃப்ஸே உனக்கு இப்பொழுது வலிக்கும் அல்லவா என்று அவர்கள் தண்டிக்கிறார்கள். தமீமுத்தாரி அல்லாஹ் தஆலா அவர்கள் மாபெரும் சஹாபி, மத்துணை இறைநேசர். அவருக்கு ஒரே ஒரு நாள் தஹஜ்ஜுத் தொழுகை தவற விடுகிறது. தஹஜ்ஜுத் தொழுகை ஒரே ஒரு நாள் தவறவிட்ட காரணத்திற்காக அவர் சொன்னார்கள், ஒரு கடும் தண்டனை என்னுடைய நஃப்ஸுக்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். என்ன செய்தார்கள் தெரியுமா? இன்றிலிருந்து ஒரு வருடம் முழுக்க இரவில் நான் நின்று வணங்குவேன், என்னுடைய நஃப்ஸை நான் அடிமைப்படுத்துவேன், சுகமாக சுகத்தை கண்டு தஹஜ்ஜுத் தொழுகை விட்ட இந்த நஃப்ஸிற்கு நான் மிக பெரும் ஒரு தண்டனையை தரப்போகிறேன் என்று தமீமுத்தாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய நஃப்ஸை தண்டித்தார்கள். ஒரு வருடம் முழுக்க நீ இரவிலே நின்று தொழ வேண்டும், அப்பொழுதுதான் உனக்கு பாடம் வரும். ஒரு தஹஜ்ஜுத் தொழுகையை விட்டு விட்டாய், தஹஜ்ஜுத் தொழுகை என்பது அத்துணை சாதாரண விஷயமா என்று தன்னுடைய நஃப்ஸோடு அவர்கள் போரிட்டார்கள். அன்பிற்கினியவர்களே, தன்னுடைய நஃப்ஸோடு போரிட்டு கணக்கு வழக்குகளை சரி செய்து திருத்திக் கொள்ளக்கூடியவனுக்கு மறுமையில் பிரகாசமான வாழ்க்கை இருக்கிறது. சஹாபாக்களுடைய தியாகிகளுடைய வாழ்க்கையை படிக்கின்ற பொழுது நம்முடைய நஃப்ஸ் இருக்கிறது சீரான பாதையில் செல்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. சஹாபாக்களுடைய நிலைமையை எடுத்து பாருங்கள். முஅத்தா போரை பற்றி சென்ற வாரமும் பார்த்தோம். முஅத்தா போருக்கு போர் படை தளபதிகளுடன் அந்த போர் படையை அனுப்புவதற்கு முன்பாக அற்புதமான பிரசங்கம் நபிகள் நம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். செய்கின்ற பொழுது சொன்னார்கள், அனுப்புவதற்கு முன்பாகவே சொன்னார்கள், உங்களில் 3 தளபதிகள், முதலாவது ஸைத் பின் ஹாரிசா, இரண்டாவது ஜாஃபர் பின் அபி தாலிப், மூன்றாவதாக அப்துல்லா பின் ரவாஹா. 3 பேரும் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் உங்களில் நான்காவது ஒருவரை நீங்கள் தளபதியாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகளார் சொன்ன பொழுதே அந்த 3 சஹாபிகளுக்கும் தெரிந்துவிட்டது, நம்முடைய உயிர் செல்ல போகிறது. தெரிந்தும் அவர்கள் அந்த யுத்த களத்திற்கு சென்றார்கள் என்று சொன்னால் தன்னுடைய நஃப்ஸை அவர்கள் எந்த அளவு அடிமைப்படுத்தி வைத்திருப்பார்கள் என்பதை நாம் விளங்க வேண்டும். நண்பர்களே, சஹாபாக்கள் மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் என்று சொல்லுவார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய யுத்த களத்திலே நான் என்னுடைய கரங்களை இழந்தேன், என் பாதங்களை இழந்தேன், என் கண் பார்வையை இழந்தேன், என் மனைவி மக்களை இழந்தேன். யா அல்லாஹ், சில மனைவிமார்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய யுத்த களத்திலே என்னுடைய கணவன்மார்களை நாங்கள் இழந்தோம், நாங்கள் விதவைகளானோம், எங்களுடைய தந்தைகளை இழந்தோம், எங்கள் பிள்ளைகளை இழந்தோம் என்று அவர்கள் கதறுவார்கள்.
ஏன் சில சஹாபாக்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய போர்க்களத்திலே எங்களுடைய உயிரையும் இழந்தோம் என்று சொல்வதற்கு அவர்களுக்கு அருகதை இருக்கிறது, வார்த்தை இருக்கிறது. நமக்கு என்ன இருக்கிறது? அன்பர்களே, நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தர்பாரிலே முறையிடுவதற்கு, கம்பீரமாக நிற்பதற்கு நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய தியாகங்கள் என்ன இருக்கிறது? சில மணி துளிகளை அல்லாஹ்விற்காக தியாகம் செய்ய தயாராக இல்லாத இந்த உள்ளங்கள் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் என்ன பதில் சொல்ல போகிறது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அன்பிற்கினியவர்களே, நபிகள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிக பெரும் யுத்த களத்திலிருந்து திரும்புகின்ற பொழுது, மதீனமா நகரை நெருங்குகின்ற பொழுது தன்னுடைய தோழர்களிடத்தில் சொன்னார்கள், நாம் இப்பொழுது நம்முடைய ஊருக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறோம். மிக பெரும் யுத்த களத்தை முடித்து வெற்றிகரமாக திரும்புகின்ற தருணத்தில் சொன்னார்கள், மினல் ஜிஹாதில் அஸ்கரி இலல் ஜிஹாதில் அக்பர். ஒரு சிறிய யுத்த களத்தை விட்டுவிட்டு மிக பெரும் யுத்த களத்தை நோக்கி நாம் பயணிக்கிறோம் என்று சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். பெரும் யுத்த களத்தை முடித்து வெற்றிகரமாக திரும்புகிறோம், சொந்த ஊருக்கு திரும்புகின்ற பொழுது பெரும் சிறிய யுத்த களத்தை விட்டுவிட்டு பெரும் யுத்த களத்திற்கு திரும்புகிறோம் என்று நபிகளார் சொல்லுகிறார்களே, என்ன காரணம் என்று கேட்டபொழுது நபிகளார் சொன்னார்கள், இப்பொழுது நாம் நம்முடைய நஃப்ஸோடு போரிடப் போகிறோம் சொன்னார். நஃப்ஸோடு போரிடுவது ஜிஹாதுல் அக்பர் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொன் மொழிகளை நினைத்து பாருங்கள். இன்ன ஹாதிஹில் குலூப் தஸ்தஉ கமா யஸ்தஉல் ஹதீத் இதா அஸாபஹுல் மா. இந்த உள்ளங்கள் இருக்கிறதே, இந்த நஃப்ஸ் இருக்கிறதே, இது ஒரு இரும்பின் மீது தண்ணீர் பட்டால் அது துருப்பிடிப்பதை போன்று இந்த உள்ளங்கள் துருப்பிடித்துக் கொண்டிருக்கிறது, இந்த நஃப்ஸ் துருப்பிடிக்கும் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டுவிட்டு அமைதியாக இருக்கவில்லை. ஒமா ஜிலாஉஹா யா ரசூலல்லாஹ், இதிலிருந்து வெளிப்படுவதற்கு, அந்த துருவை நீக்குவதற்கு என்ன வழி அல்லாஹ்வின் தூதரே சொல்லித்தாருங்கள் என்று கேட்டார்கள். நபிகள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கஸ்ரத்து ஸிக்ரில் மௌத் வ திலாவத்தில் குர்ஆன். மரணத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள், குர்ஆனை அதிகமாக ஓதுங்கள், உங்களுடைய ஆன்மா சுத்தம் பெறும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அன்பிற்கினியவர்களே, கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, எந்த ஒருவன் தன்னுடைய நஃப்ஸை பரிசுத்தப்படுத்திக் கொண்டானோ அல்லாஹ் சொல்லுகிறான், திட்டமாக அவன் வெற்றி அடைந்து விட்டான். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, எவன் ஒருவன் பாவங்களால் அதை பால்படுத்தி அழுக்கப்படுத்தி விட்டானோ, ஹாப கத் ஹாப, அவன் நிச்சயமாக திட்டமாக தோல்வி அடைந்தான் என்று சொன்னான். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய நஃப்ஸ் என்கின்ற ஆகப்பெரும் எதிரியை நாம் சரி செய்து கொண்டால் நம் கண்முன் தெரிகின்ற இந்த துன்யா ரீதியான, சமுதாய, சமூக, குடும்ப ரீதியான எதிரிகளில் இருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றி விடுவான் என்று நாம் எல்லாம் நடுங்கிக் கொண்டிருக்கிறோம். சிலர் பேசும் பொழுது சொன்னார்கள், நாளை ஒரு மிக பெரும் அமைச்சர் வருகிறார், ஏதோ ஒரு பீதியில் கலக்கத்தில் அவர் சொல்லுகிறார், ஏதோ நடந்துவிடப் போகிறது என்று. காரணம், நம்முடைய நஃப்ஸை நாம் சரிபடுத்திக் கொண்டு நம்முடைய இலக்கு, நம்முடைய லட்சியம், நம்முடைய நோக்கம் மறுமை என்கின்ற நிரந்தரமான வாழ்வு. அதற்கு தடையாக இருக்கக்கூடிய ஆன்மீக எதிரி நஃப்ஸை நாம் சரி செய்து கொண்டால் சமுதாய ரீதியான அத்துணை எதிரிகளையும் அல்லாஹ் துவம்சம் செய்து விடுவான். இதைத்தான் சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்நாளில் கண்டார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்முடைய நஃப்ஸோடு பேசி அதனை சீர்படுத்தி நஃப்ஸை தண்டித்து நஃப்ஸை தன்னுடைய கட்டுக்குள் வைக்கக்கூடிய அற்புத கனவான்களாக நம்மை ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.